அகம் மகிழ்ந்து அன்பு பொங்கி முகம் மலர்ந்து தினம் சிரித்து வாழ அன்பான இல்வாழ்க்கை துணை அமைய வேண்டுமா? அப்படின்னா நீங்கள் அணுக வேண்டிய இடம் உங்கள் ராஜதமிழ் திருமண தகவல் மையம். இது தென் தமிழகத்திலேயே முதன்மையான திருமண தகவல் மையம். அனைவருக்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவருடன் பெற்றுச் செல்ல ரூபாய் நாற்பது மட்டுமே. Hi viewers, welcome to our Rajatamil YouTube channel. உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு ரொம்ப நாளாக வரன் பார்க்க சொல்லி புரோக்கர்ஸ் கிட்ட காசு கொடுத்துட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோவை பார்த்ததற்கு அப்புறம் இனிமேல் நீங்கள் இதை தப்பை பண்ணவே மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் புரோக்கர்ஸ் கிட்ட ஒரு ப்ரொஃபைலுக்கு ஐநூறு ஆயிரம் ரூபாய்னு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் நம்ம ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தில் ஆயிரம் ரூபாயில இருந்தே ஆன்லைன் ஸ்கீம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னும் என்ன வெயிட் பண்ணுறீங்க? உடனே உங்களோட ஃபோனை எடுத்து நம்ம ராஜதமிழ் திருமண தகவல் மையத்திற்கு கால் பண்ணி ஸ்கீம் டீட்டெயில்ஸை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. Cell number nine one five zero one four three two three two மற்றும் W W W dot Rajatamil dot com என்ற இணையதளம் வழியாகவும் உங்களுடைய வரனின் விவரங்களை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் டி பாலமுருகன். இவங்களோட பதிவு எண் six four three four seven five. இவங்களோட பிறந்த தேதி நான்கு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. வயது இருபத்தி ஆறு. உயரம் ஐந்தடி ஐந்து அங்குலம். நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் உத்திரம், ராசி கன்னி. இவங்களோட இருப்பிடம் மதுரை மாவட்டம். பாலமுருகன் அவங்க டிப்ளமோ சிவில் இன்ஜினியர் படிச்சிருக்காங்க. இவங்க வாடிப்பட்டியில் பிரைவேட்டில் ஜேசிபி ஆப்ரேட்டராக பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் முப்பதாயிரம் ரூபாய். இவங்க ப்ளஸ் டூ அல்லது டிகிரி படித்த அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. பாலமுருகன் அவர் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். வாங்க இன்னைக்கான வரன் அறிமுகத்தை பார்க்கலாம். மணமகனின் பெயர் ஆர் அழகர் சாமி. இவங்களோட பதவி எண் seven three double two six eight. இவங்களோட பிறந்த தேதி பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. வயது முப்பது. உயரம் ஐந்தடி ஏழு அங்குலம். நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் உத்திரம், ராசி கன்னி. இவங்களோட இருப்பிடம் மதுரை. அழகர் சாமி அவங்க பத்தாம் வகுப்பு படிச்சிருக்காங்க. மதுரையில் மில் வேலை செய்துட்டு வராங்க. இவங்களோட மாத வருமானம் இருபதாயிரம் ரூபாய். இவங்க டென்த் அல்லது பிளஸ் டூ படித்த அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. அழகர் சாமி அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம்.
இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது மறுமணத்தை சேர்ந்த மணமகனோட வரன் அறிமுகம் தான். வாங்க பார்க்கலாம். மணமகனின் பெயர் எஸ் பரணிக்குமார். இவங்களோட பதவி எண் seven three two double three nine. இவங்களோட பிறந்த தேதி இருபத்தி மூன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. வயது நாற்பத்தி மூன்று. உயரம் ஐந்தடி ஐந்து அங்குலம். நிறம் சிவப்பு. இவங்களோட இருப்பிடம் கொடைக்கானல். பரணிக்குமார் அவங்க பத்தாம் வகுப்பு படிச்சிருக்காங்க. இவங்க திண்டுக்கல்ல சொந்தமாக பிஸ்னஸ் செய்து வராங்க. இவங்களோட மாத வருமானம் ஐம்பதாயிரம் ரூபாய். இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. பரணிக்குமார் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்றைக்கான வரன் அறிமுகம். பெயர் பி சிவபாண்டி. இவங்களோட பதவி எண் seven three two three six eight. இவங்களோட பிறந்த தேதி இருபது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. வயது முப்பத்தி நான்கு. உயரம் ஆறடி. நிறம் சிவப்பு. இவங்களோட நட்சத்திரம் பரணி, ராசி மேஷம். இவங்களோட இருப்பிடம் திண்டுக்கல். சிவபாண்டி அவங்க பத்தாம் வகுப்பு படிச்சிருக்காங்க. நிலக்கோட்டையில் எலக்ட்ரிஷியனாக பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் முப்பதாயிரம்னு சொல்லியிருக்காங்க. இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. சிவபாண்டி அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் எஸ் ஆனந்தகுமார். இவங்களோட பதவி nine two one zero six seven. இவங்களோட பிறந்த தேதி இருபத்தி இரண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. வயது முப்பத்தி மூன்று. உயரம் ஐந்தடி எட்டு அங்குலம். நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் பூசம், ராசி கடகம். இவங்களோட இருப்பிடம் திண்டுக்கல். ஆனந்தகுமார் அவங்க பிளஸ் டூ படிச்சிருக்காங்க. திண்டுக்கல்ல விவசாயம் மற்றும் கலைத்துறையில பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் ஐம்பதாயிரம் ரூபாய். இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனந்தகுமார் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளுங்க. Cell number nine one five zero five four one seven two six மற்றும் W W W dot Rajatamil dot com என்ற இணையதளம் மூலமாகவும் உங்களுடைய புதிய பதிவுகளை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.